வணக்கம் நண்பா, இது நம்ம Tamizhin kadhalan channel. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தின் கீழே வரக்கூடிய தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படின்ற தமிழருடைய பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை குறிப்பிடக்கூடிய சில வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். முதல்ல நுழையும் முன் அப்படின்றதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கடுத்து பாடத்துக்குள்ளே போகலாம். மனுஷங்க வந்து புதுசு புதுசாக இடங்களை பார்க்குறதுக்கு வந்து விருப்ப உடையவர்களாக இருப்பாங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பழமையான இந்த நினைவு சின்னங்கள், அதுக்கப்புறம் இயற்கை அழகு நிறைந்த அந்த பகுதிகளை, அப்புறம் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு தலங்கள், அப்புறம் கடற்கரை பகுதிகள், தேசிய பூங்காக்கள், இவை எல்லாமே காண்பது உள்ளத்துக்கு வந்து மனிதர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அவற்றில் தமிழருடைய பெருமையை, தமிழினுடைய பெருமையை விளக்கக்கூடிய சில இடங்களை பற்றி தான் இங்கே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு புத்தகங்களில் பல வகை இருக்குது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்றாரு. அதில் கவிதை, கதை, கட்டுரை இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சது தான். ஆனால் தமிழோடு தொடர்பு இருக்கக்கூடிய, தமிழோடு ஒன்றி இருக்கக்கூடிய, பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய சில கையேடுகள் வந்து இருக்குது. அந்த கையேடுகளை சில இடங்களை வந்து குறிப்பிடுது. அதை வந்து நேரில் காண்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பாடத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதில் முதலாவதாக வரக்கூடியது வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியாவில் இருக்கக்கூடிய தொன்மையான நூலகங்களில் ஒன்று தான் இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இதனுடைய தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்றது வந்து கிபி பொது ஆண்டு முறை 1122 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து கல்வெட்டு செய்திகள்லேருந்து இதனுடைய தொடக்க ஆண்டு அப்படின்றது வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. இதை சுருக்கமாக எளிமை அப்படின்னு வச்சுக்கலாங்கன்னா 11 11ஓட இன்னொரு 11 கூட்டினா 22, அப்போ 11 22 அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க. இந்த நூலகத்தில் தமிழ், தெலுங்கு இதனோட இந்தியாவினுடைய சில மொழிகளும் அந்த மொழிகளை சார்ந்த ஓலைச்சுவடிகளும் கையெழுத்து படிகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது முக்கியமாக சொல்லணும்னா ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நூலகம் அப்படின்னே சொல்லலாம். தலை சிறந்த ஓவியங்களும் தொன்மையான மிகவும் பழமையான இசைக்கருவிகளும், இந்த யாழ் அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இசைக்கருவிகளும் சிற்பங்களும் இங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கடுத்ததாக வரக்கூடிய இடம் வந்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அதை வந்து அடையாளப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் தமிழக அரசால் செம்மொழியை நிரூபிக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இது வந்து 1981 வந்து தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மதுரை அமெரிக்கன் கல்லூரி வந்து 1881 தோற்றுவிக்கப்பட்டது. அதுலேருந்து அப்படியே 100 ஆண்டுகளை கூட்டிக்கங்க, 1981 தோற்றுவிக்கப்பட்டது தான் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம்.
இது தஞ்சாவூரில் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு பல்கலைக்கழகத்தை 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. மேலேருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு அப்படின்ற ஒரு தோற்றம் அளிக்குமாறு இதனுடைய கட்டிட வடிவமைப்பு அப்படின்றது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளுடைய நாகரிகத்தினுடைய பண்பாட்டினுடைய கூறுகளை அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் தெளிவாகவும் ஆராய்வது தான் இந்த பல்கலைக்கழகத்துடைய நோக்கமாக விளங்குது. இங்கு கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்த்தமிழ் புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம் ஆகிய 5 புலங்களும் 25 துறைகளும் உள்ளன. கலையை பற்றி படிக்கக்கூடியது, சுவடிகளை பற்றி படிக்கக்கூடியது, வளரக்கூடிய தமிழ் பிரிவுகளை பற்றி படிக்கக்கூடியது, மொழியை பற்றி படிக்கக்கூடியது, அதற்கடுத்து அறிவியல் சார்ந்து படிக்கக்கூடியது, அதனை சார்ந்து பல பிரிவுகளாக வரக்கூடிய 25 துறைகளை உள்ளடக்கியதாக இந்த பல்கலைக்கழகம் வந்து விளங்குது. இந்த பல்கலைக்கழகம் வந்து தமிழ் மொழியை ஆய்வு செய்வதோட மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்துறை மூலம், சித்த மருந்துகள் மூலம் மக்களுக்கு மருத்துவ தொண்டும் செஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு, அதாவது இந்தியாவுடைய இந்த முக்கிய மத்திய அரசினுடைய சில போட்டித் தேர்வுகள் நடத்தக்கூடிய இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அந்த பயிற்சியாளர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, படிக்கக்கூடியவங்களில் அவங்கள பயிற்சி செய்கிறவங்க, அந்த பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை இந்த பல்கலைக்கழகம் தான் வழங்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஒரு நூலகம் இருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய நூலகமாக அமைஞ்சிருக்கு. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்களை வந்து இங்கே வந்து படிச்சுட்டு வராங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இடம் வந்து உவேசா நூலகம். இது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. இது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. இந்த நூலகத்தில் தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல்வேறு இந்தியாவுடைய மொழிகளில் நூல்கள் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இங்கு 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் இருக்குது. இறுதியாக கணக்கெடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்த தரவு அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 21 28 அப்படின்றது வந்து ஓலைச்சுவடி, 29 41 அப்படின்றது வந்து தமிழ் நூல். இந்த 21 28 இதில் இந்த 21 வந்து கடைசியாக 41ன்னு போட்டுக்கோங்க. 28க்கு அடுத்து 29 வருது அப்படின்ற மாதிரி 29 41 2941 தமிழ் நூல்கள் உள்ளது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சுருக்கமாக குறுக்கு வழியில் நான் வச்சுக்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் மறக்காமல் இருக்கும். அடுத்ததாக வந்து கீழ்த்திசை நூலகம். இது வந்து சென்னையில் இருக்குது. இதுவும் சென்னையில் இருக்கக்கூடிய நூலகம்.
1942 உவேசா நூலகம் வந்து சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்பாகவே 1869 இந்த கீழ்த்திசை நூலகம் அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. இங்கே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி இந்த மொழிகளில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் வந்து நிறைஞ்சு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் கணிதம், வானியல், அதாவது வானத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு இயற்பியலுடன் ஒரு பிரிவு அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கடுத்து மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட பல்வேறு துறை நூல்களும் இங்கே இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7ஆம் தளத்தில் இயங்கி வருகிறது அப்படின்றது தான் முக்கியமான ஒன்று. இதை வந்து தேர்வு நோக்கில் எதிர்பார்க்கலாம். கீழ்த்திசை நூலகம் எந்த நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது அப்படின்னு கேட்கலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7ஆம் தளம் அல்லது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7ஆம் தளத்தில் இயங்கி வரக்கூடிய அந்த நூலகத்தினுடைய பேர் என்னன்னு கேட்கலாம். கீழ்த்திசை நூலகம். அடுத்ததாக வரக்கூடியது வந்து கன்னிமாரா நூலகம். இதுவும் சென்னையில் அமைந்திருக்கக்கூடியது. இது வந்து 1896 வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதே இது கீழ்த்திசை நூலகம் வந்து 1869 தொடங்கப்பட்டிருக்கு. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 1869 அப்படின்ற அந்த கீழ்த்திசை நூலகத்துடைய ஆண்டை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த 69 அப்படின்றத மாற்றி போட்டு பாருங்கள், 96, 1896 அப்படின்றது கன்னிமாரா நூலகம். தமிழ்நாட்டினுடைய மைய நூலகமாக திகழ்கிறது. அதாவது மத்திய மாநில நூலகமாக இந்த கன்னிமாரா நூலகம் அப்படின்றது வந்து இயங்கி வருகிறது. சென்ட்ரல் ஸ்டேட் லைப்ரரி அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க. இந்திய நாட்டினுடைய களஞ்சிய நூலகங்களில் ஒன்றாக விளங்குகிறது. களஞ்சிய நூலகம்னா இந்த இடத்துல எவ்வாறு பொருள் கொள்ளலாம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா மொழிகள்லையும் வரக்கூடிய எல்லா நூல்களுடைய ஒரு பிரதியும் இங்கே வந்து தேக்கி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய நூலகங்களில் இந்தியாவினுடைய எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள்லையும் வெளிவரக்கூடிய நூல்களுடைய பிரதிகள் அப்படின்றது வந்து தேக்கி வைக்கப்படும். அதில் ஒன்று தான் இந்த சென்னை கன்னிமாரா நூலகம். இந்த நூலகத்தில் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் அப்படின்றது இருக்குது. இறுதியாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 6 லட்சத்திற்கும் அதிகமான நூல்கள் இருக்குது. இந்தியாவில் வெளியிடப்படக்கூடிய அந்த புத்தகங்கள், நாளிதழ்களை, பருவ இதழ்களை, நியூஸ் பேப்பர், பீரியாடிக்கல்ஸ் அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நூலகத்தினுடைய 3ஆம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகமும் செயல்பட்டு வருது. குறிப்பிட்டு சொல்லணும்னா கீழ்த்திசை நூலகம் அப்படின்றது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7வது தளத்தில் செயல்பட்டு வருது. அதே இது இங்கே மறைமலை அடிகள் நூலகம் அப்படின்றது வந்து கன்னிமாரா நூலகத்தினுடைய 3வது தளத்தில் செயல்பட்டு வருகிறது. இது ரெண்டையும் தொடர்பு படுத்தி நான் வச்சுக்கோங்க, தெருவுகளில் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வரக்கூடியது வந்து வள்ளுவர் கோட்டம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா சென்னையில்.
திருவள்ளுவரோட புகழை உலகறிய, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கலைக்கூடம் தான் இந்த வள்ளுவர் கோட்டம் அப்படின்றது. இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய கோடம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் கட்டுமான பணி வந்து 1973 கிபி பொது ஆண்டு முறை 1973 தொடங்கி 1976 தான் முடிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய தோற்றம் அப்படின்றது வந்து திருவாரூர் தேரை ஒத்ததாக இருக்கிறது. இரண்டு யானை வந்து அந்த தேரை இழுத்து செல்வது போல் கருங்கற்களால் செதுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இதனுடைய அடிப்பகுதி வந்து 25 அடி நீளமும் அதே மாதிரி 25 அடி அகலமும் உடையதாக இருக்குது. அந்த தேருடைய மொத்த உயரம் வந்து 128 அடி. ரெண்டு பக்கத்துலேயுமே பக்கத்துக்கு, அதாவது ஒரு பக்கத்துக்கு 4 சக்கரங்கள் வீதம் தனிக்கற்களால் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைக்கோடி 2 சக்கரங்கள் வந்து பெருசாகவும் நடுவில் இருக்கக்கூடிய 2 சக்கரங்கள் வந்து சின்னதாகவும் இருக்குது. கடைக்கோடினா கடைசியில் இருக்கக்கூடிய 2 சக்கரங்கள். அதுக்கடுத்து தேருடைய மையத்தில் ஒரு எண்கோண வடிவில் ஒரு கருவறை இருக்குது. அந்த கருவறையில் தான் திருவள்ளுவருடைய சிலை அப்படின்றது வந்து கவினுர அமைக்கப்பட்டிருக்கான். கவினுரனா அழகுற அமைக்கப்பட்டிருக்கு. வள்ளுவர் கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அரங்கேற்றுவதற்கான ஒரு அரங்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வள்ளுவர் கோட்டத்தில் 1330 குறட்பாக்களும் செதுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுது. அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய இந்த 38 அதிகாரங்களும் கருப்பு நிற பளிங்கு கல்லையும், பொருட்பாலில் இருக்கக்கூடிய அந்த 70 அதிகாரங்களும் வெண்மை நிற பளிங்கு கல்லிலையும், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பாலில் இருக்கக்கூடிய அந்த 25 அதிகாரங்களும் செம்மை நிற பளிங்கு கல்லையும் பொறிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து தேர்வுகளில் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வந்து திருவள்ளுவர் சிலை. இது வந்து கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய கடைக்கோடியாகிய இந்த தெற்கு எல்லையாகிய கன்னியாகுமரியில் தமிழக அரசால் நிறுவப்பட்டது. விவேகானந்தர் பாறைக்கு அருகில் கடலுக்கு நடுவில் நீர்மட்டத்திலிருந்து சரியாக 30 அடி உயர பாறை மீது இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பாறையினுடைய உயரம் வந்து 30 அடி. கிபி பொது ஆண்டு முறை 1990ஆம் ஆண்டு இந்த திருவள்ளுவர் சிலைக்கான கட்டமைப்பு பணிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கழித்து சரியாக 2000ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் முதல் நாள், அதாவது 1ஆம் தேதி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. பாறையிலிருந்து சிலையினுடைய உயரம் வந்து 133 அடி. கிட்டத்தட்ட பாறையே 30 அடி, அதற்கு மேலே அந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பாறையிலேருந்து சிலையின் உயரம் வந்து கிட்டத்தட்ட 133 அடி உயரம். இது வந்து திருக்குறளில் இருக்கக்கூடிய மொத்த அதிகாரங்களுடைய அந்த எண்ணிக்கையை வந்து குறிப்பிடுது. அறத்துப்பாலின் அதிகாரங்களை உணர்த்துவது போல பீடம் வந்து 38 அடி உயரம் கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கு.
அதற்கடுத்து பொருட்பால் 70, இன்பத்துப்பால் 25 ஆகியவற்றின் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் சிலை வந்து 95 அடி உயரம் உடையதாக அமைக்கப்பட்டிருக்கு. பீடம் வந்து 38, இது வந்து அறத்துப்பாலினுடைய அதிகாரங்களை குறிப்பிடுது. சிலை வந்து பொருட்பால் இன்பத்துப்பால் ரெண்டையும் சேர்த்து 95 அடி உயரம். இது ரெண்டையும் கூட்டினோம்னா 95 கூட்டல் 38 = 133 அடி மொத்த உயரம் கொண்டதான் இந்த சிலை வந்து விளங்குது. பீடத்தின் உட்புறத்தில் மண்டபம் ஒன்று அமைச்சிருக்காங்க. மண்டபத்தினுடைய உட்சுவரில் அதிகாரத்திற்கு ஒரு குறள் வீதம் 133 குறட்பாட்கள் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் செதுக்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவருடைய சிலை அமைப்பதற்கு 3லிருந்து 8 டன் வரை உள்ள அந்த கருங்கற்கள் மொத்தமாக 3681 கற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. திருவள்ளுவர் சிலை வந்து மொத்தம் 7000 டன் எடை கொண்டதாக இருக்குது. திருவள்ளுவர் சிலைக்கு செல்வதற்கு படகு வசதியும் செய்யப்பட்டிருக்கு. உள்நாட்டில் இருந்து சரி வெளிநாட்டில் இருந்து சரி ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கு நாள்தோறும் வந்து போகிறாங்க. தமிழருடைய அடையாளத்தையும் பெருமையையும் விளக்கும் ஒரு இடமாக இந்த தெற்கு பகுதியிலோட கடற்கோடியில் இருக்கக்கூடிய இந்த திருவள்ளுவர் சிலை அப்படின்றது வந்து விளங்குது. சங்கம் வளர்த்த மதுரை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதன் நினைவாக உலக தமிழ்ச் சங்கம் ஒன்று மதுரையில் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்றதன் காரணமாக கிபி பொது ஆண்டு முறை 1981ஆம் ஆண்டு நடைபெற்ற மதுரையில் நடைபெற்ற உலகத் தமிழ்ச் சங்கத்தினுடைய அந்த மாநாட்டில் மதுரையில் வந்து உலகத் தமிழ்ச் சங்கம் நிறுவப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த அறிவிப்பின்படி 2016 மதுரை மாநகரத்தினுடைய தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி அருங்காட்சியகத்தினுடைய அருகில் இந்த உலக தமிழ்ச்சங்கம் அப்படின்றது வந்து நிறுவப்பட்டிருக்கு. இது எப்போ திறக்கப்படுதுன்னா 2016 வந்து திறக்கப்பட்டிருந்திருக்கு. இதில் பன்னாட்டு அளவிலான அந்த கருத்தரங்க கூடங்கள், கான்ஃபரன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறைகள் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அதுக்கடுத்து ஆய்வரங்கங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு நூலகம், பார்வையாளர் அரங்கம் ஆகியன ஒரு அழகுற அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. வெளிப்புற சுற்றுச்சுவர்களில் 1330 குறட்பாக்களும் இடம்பெற்றிருக்கு. உலகத் தமிழ்ச் சங்கத்தினுடைய மற்றொரு அமைப்பாக சங்கத்தமிழ் காட்சிக்கூடம் தனி கட்டடத்தில் இயங்கி வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தருமிக்கு வந்து பாண்டிய மன்னன் பொற்கிளி வழங்கிய அந்த திருவிளையாடல் புராண காட்சி இதனுடைய நுழைவாயிலில் புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து தேர்வுகளில் எதிர்பார்க்கலாம். அதற்கடுத்து இந்த காட்சி கூடங்களில் வள்ளல்கள், புலவர்கள் ஆகியோருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் குறித்த அந்த ஓவியங்கள் வந்து சிற்பங்களாகவும் செதுக்கப்பட்டிருக்கு. ஓவியங்களாகவும் வரையப்பட்டிருக்கு, சிற்பங்களாகவும் செதுக்கப்பட்டிருக்கு. தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் ஆகியோரின் முழு உருவ வெண்கலச் சிலைகள் வந்து இங்கே நிறுவப்பட்டிருக்கு. எங்கே நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம். மதுரை தமிழ்ச்சங்கம். இதனுடைய சுற்றுச்சுவர்களில் சங்க இலக்கிய காட்சிகள் வந்து வண்ண ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கு. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் அமைந்த மதுரையில் உலகத் தமிழ்ச்சங்க கட்டடமும் சங்கத்தமிழ் காட்சிக்கூடமும் தமிழுடைய பெருமையை வந்து பறைசாற்றுவதாக மதுரையில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அடுத்ததாக வந்து சிற்பக்கலைக்கூடம். இது வந்து பூம்புகாரில் இருக்குது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களுடைய ஒரு தலைநகரமாக, துறைமுக நகரமாகவும் விளங்கியிருக்கிறது வந்து பூம்புகார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நகரத்தை பற்றிய செய்திகள் வந்து சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலும் இடம்பெற்றிருக்கு. இது வந்து முக்கியமான ஒன்று, தெருக்களில் எதிர்பார்க்கலாம். சோழர்களுடைய தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கக்கூடிய பூம்புகார் குறித்த செய்திகள் தமிழ் நூல்களில் எதில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம் மற்றும் பட்டினப்பாலை. இங்கு மருவூர் பாக்கம் எனும் கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் அப்படின்னப்படக்கூடிய இந்த நகரப்பகுதியும் அமைந்திருப்பதாக சிலப்பதிகாரம் வந்து குறிப்பிடுது. இருந்தாலும் ஒரு பெரிய கடற்கோள்னால், ஒரு கடல் சீற்றத்தினால் ஏற்பட்ட பேர் சுனாமியினால் இந்த பூம்புகார் நகரம் வந்து அழிஞ்சதாக குறிப்பிடப்படுது. இந்த நகரத்தினுடைய இந்த பெருமையும் வரலாற்று சிறப்பையும் உலகறிய செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கிபி பொது ஆண்டு முறை 1973வது ஆண்டு பூம்புகார் கடற்கரையில் சிற்ப கலைக்கூடம் வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இந்த கூடம் வந்து 7 மாடங்களை கொண்டது, 7 நிலையுடைய மாடங்களை கொண்டதாக இருக்குது. கண்ணகியினுடைய வரலாற்றை விளக்கக்கூடிய 49 சிற்பத் தொகுதிகள் வந்து இதில் இடம்பெற்றுள்ளது. இதை வந்து தேர்வுகளில் கேட்கலாம். கண்ணகியினுடைய வரலாற்றை விளக்கக்கூடிய சிற்பத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ள அந்த கலைக்கூடம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். பூம்புகாரில். மொத்தம் எத்தனை சிற்பத் தொகுதிகள் அப்படின்னு கேட்கலாம். 49. மாதவிக்கும் ஒரு பெரிய சிலை வந்து இங்கே நிறுவப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. கலைக்கூடத்துக்கு அருகில் இளஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம் ஆகிய 3 மன்றங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. லஞ்சி மன்றத்துலேயும் பாவை மன்றத்துலேயும் வடிவமைக்கப்பட்டுள்ள அந்த பெண்களுடைய உருவங்கள் வந்து ரொம்ப ஒரு அளப்பரியதாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நெடுங்கல் மன்றத்தில் ஒரு நீண்ட நெடிய கல் தூண் வந்து ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதனை சுற்றி சிறிய 8 கல் தூண்களும் 8 மனித உருவங்களும் தற்கால சிற்பக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக விளங்குது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த கையேட்டில் ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு அறிவுறுத்திய அனைத்து பகுதிகளும் தமிழனுடைய பெருமையை உலகறிய செய்ய நிறுவப்பட்டவை அப்படின்ற மாதிரி சொல்லி விளக்கி இந்த பாடத்தை வந்து நிறைவு செய்கிறாங்க. இவற்றை காணும்போது தமிழருடைய வாழ்வையும் தமிழ் மொழியினுடைய சிறப்பையும் அறிய முடியுது. இத்தகைய சிறப்புமிக்க இடங்களுக்கு சென்று பார்வையிடுவதும் அவற்றை பாதுகாப்பதும் தமிழராகிய நமது கடமை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பாடத்தை வந்து முற்றிலுமாக நிறைவு செய்கிறாங்க.